வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து இனியா கண்ணன், PGTRB Tamil. என்னுடைய சேனல் நேமு இனியா கண்ணன் டிஆர்பின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். PGTRB Tamil announcement வந்து சீக்கிரம் வந்தாலும் வந்துடும். பாருங்கள், ஸ்கூல் எப்படி இன்னும் 2-3 மாதத்தில் திறந்துடுவாங்க. இப்போ போலீஸ்க்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்காக கால்ஃபார் வந்துடுச்சு. டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி எல்லாம் ஒன் பை ஒன்னாக சீக்கிரம் கால்ஃபார் வந்துடும். கால்ஃபார்க்காக வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ இருந்தே வந்து படிக்க ஆரம்பிங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே பயிற்சி வகுப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து யாராவது ஃபீஸ் கட்டி படிக்கணும்னு இருந்ததுன்னா PGTRB Tamil Valluvar Vasagar Vattam 9025420905 அப்படிங்கிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பயிற்சி வந்து அளிக்கிறோம். கட்டணம் வந்து ரொம்ப கம்மி தான். நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்துலேருந்து 10% கூட இருக்காது ஃபீஸு. அதுக்கு நாங்கள் என்னென்ன கொடுக்குறோம்னா, ஃபஸ்ட் யூனிட்லேருந்து, அதாவது மொழி வரலாறுலேருந்து படைப்பாற்றல் 11 யூனிட் வரைக்குமே கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட, அதாவது 250 வீடியோ ரஃபாக வச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஃபஸ்ட் யூனிட்லேயே 19 வீடியோ வரும் உங்களுக்கு. அது இல்லாமல் ஒவ்வொரு யூனிட் வந்து முடித்த உடனே ஒரு 300-400 கொஸ்டின் வந்து நாங்கள் அனுப்பி விட்ருவோம். புரியுதுங்களா? எல்லாம் PDF ஃபார்மேட்டில். இது ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் பாடத்துக்கு போகலாம். விருப்பப்பட்டவங்க 9025420905 அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சார் உங்களுடைய மாடல் வீடியோலாம் எங்களுக்கு அனுப்பிவிடுங்க அப்படின்னாலும் நான் வந்து அனுப்பிவிட்றேன். புரியுதுங்களா? ஒரு சிஸ்டமேட்டிக்காக நாங்கள் பண்ணுறோம். Video test, video test, Google ஆப்பில் ஆன்லைன் வந்து குரூப் டிஸ்கஷன். அதனால் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். 110க்கு கண்டிப்பாக 95 90 மேலே எடுத்து போயிடலாம். இப்போ நாம் தொல்காப்பியத்தில் கற்பியல் அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்க போகிறோம். நான் நூற்பாவை வந்து வேகமாக சொல்லிடுறேன். தொல்காப்பியத்தில் கற்பியல். கற்பு எனப்படுவது கரணமொடு புணர கொளற்குறி மரபின் கிழவன் கிழத்தியை கொடைக்குறி மரபினர் கொடுப்பது கொள்வதுவே. கற்பியல்ல ஃபஸ்ட்டு நூற்பா. அதாவது கற்பு என்பது திருமண சடங்கு உலகறிய நடத்தி வைக்கப்படுது. இந்த நூற்பாவினுடைய பொருள் அதுதான். கரணம் அப்படின்னா சடங்கு. கற்பு எனப்படுவது கரணமோடு போனதுன்னா சடங்கோடு திருமணம் நடக்கிறதுக்கு தலைவனுக்கும் தலைவி தேவிக்கும் கொடைக்குரிமை பெற்றோர்கள் வந்து பார்த்து வந்து செய்து வைக்கக்கூடியது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நூற்பா. கரணம் என்பது திருமணச் சடங்கு.
தலைவன் பரிசம் தந்து மங்களனான் பூட்டி மணத்தல். இதனுடைய தொடர்ச்சி வந்து அகநானூறில் 66, 86 பாட்டில் இந்த திருமண மெத்தேடை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால் முதல் நூற்பா வந்து முக்கியம். அடுத்தது கொடுப்போது இன்றியும் கரணம் உண்டே புணர்ந்து உடன் போகிய காலை ஞானே. சரி, இதுக்கு இந்த நூற்பாவை கொடுத்து கேட்கலாம். எப்படின்னா, கொடுப்போர் இன்றி கரணம் உண்டே, கொடுப்போர் இன்றி கரணம் உண்டே இந்நூற்பா உணர்த்துவது. இப்படிலாம் டிஆர்பியில் கேட்கலாம். ஏ பிரம்மம், கற்பு மணம், சி உடன்போக்கு, டி எதுவும் இல்லை. இதில் பிரம்மம் என்பது ஒரு திருமணத்தினுடைய மெத்தேடு, கற்பு மணம்னா அரேஞ்சு மேரேஜ், உடன்போக்குனா காதல் திருமணம். அப்போ இதுதான் விடை. இப்படியெல்லாம் டிஆர்பியில் கொஸ்டின் கேட்பாங்க. கொடுப்போது இன்றி கரணம் உண்டு அப்படின்னா அம்மா அப்பா வந்து அதுக்கு உடன்படலைன்னா என்ன நடக்கும்? ஓடி போய் கல்யாணம் நடக்கும். அதுதான் உடன்போக்கு அப்படிங்கிறத தொல்காப்பியர் ரெண்டு விதமான திருமணத்தையும் அங்கீகரிக்கிறார். ஃபஸ்ட்டு கற்புல கிழவன் கிழத்தியை கொடைக்குறி மரபினர் கொடுப்பது, அதாவது பெண்ணை கேட்டு பெண்ணை வந்து கொடுக்கறதுன்னு ஒரு மெத்தேடு. அவங்களே இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறத உடன்போக்கு. ரெண்டுமே அங்கீகரிக்கப்பட்ட தமிழர் திருமணம். புரியுதுங்களா? இது வந்து 4 நிலத்துக்குமே 4 மக்களுக்குமே உயர் மக்கள் கீழ் மக்கள் அப்படிங்கிற பாகுபாடு கிடையாது. இது எல்லாத்துக்குமே சூட்டபுளாக தொல்காப்பியம் வகுத்துள்ளது. தொல்காப்பியம் வந்து எப்படி ஒரு மனிதன் வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல சொன்னது. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி நாகரிகம்னா என்னன்னே தெரியாது. சைனாவில் கிடையாது, ஜப்பானில் கிடையாது, அமெரிக்காலாம் போகுது நாடே இல்லை. அந்த மாதிரி காலகட்டத்திலேயே 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு திருமணம் வந்து இப்படி தான் நடக்கணும்னு ஒரு சட்ட நீதியை சொன்ன நூல் வந்து தொல்காப்பியம். அடுத்தது பாருங்க, அருமையான நூற்பா. பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் காத்தனர் கரணம் என்பர். நான் அடிக்கடி என்கிட்ட படிக்கிறவங்கிட்ட இந்த நூற்பாவை கேட்பேன். பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் காத்தனர் சாரி யாத்தனர் கரணம் என்ப. அதாவது பொய், வலு. ஒரு தலைவன் வந்து பொய் சொல்லுவான், எனக்கு என்ன கல்யாணம் ஆகலைன்னு. ஆனால் அவனுக்கு கல்யாணம் ஆகிருக்கும். வலு, பித்தலாட்டம் பேசுவான். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஐயர்னா இந்த இடத்துல பிராமணர் கிடையாது, ஐயர் வந்து ஊர் பெருமக்கள். ஒரு சடங்கு வச்சுட்டாங்க. ஒரு ஆணுக்குன்னா திருமணமான ஆண் வந்து காலில் வந்து மெட்டி போட்டிருப்பான் அந்த காலத்தில், பெண்ணுக்கு கழுத்தில் வந்து தாலி இருக்கும். இதுதான் வந்து சடங்கு. அப்போ வந்து ஒரு ஆணுக்கு தெரிஞ்சிடும் இந்த பெண் திருமணமானவள்னு, பெண்ணுக்கு வந்து இந்த ஆண் வந்து கல்யாணம் ஆனவன்னு தெரிஞ்சிடும். இந்த சடங்கு முறையெல்லாம் பின்னாடி தான், புரியுதுங்களா? இந்த நூற்பா தான் தொல்காப்பியத்திலேயே ஒரு முக்கியமான நூற்பா. பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. புரியுதுங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து கற்பில் தலைமகன் கூற்று நிகழும் இடங்கள். இது நான் ஃபிகர் மட்டும் நான் சொல்கிறேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் 33 இடத்துல கற்பியலில் தலைமகன்னா தலைவன் வந்து பேசுவான். கூற்று நிகழுதுன்னா அவன் வந்து சொல்லக்கூடிய விஷயம். அதையெல்லாம் வந்து டிஆர்பியில் வந்து பிரீஃபாலாம் கேட்க மாட்டாங்க. கற்பில் தலைமகன் கூற்று நிகழக்கூடிய இடங்கள் எத்தனைன்னா 33ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 33 நமக்கு வந்து தேவையில்லை. இதில் வந்து அந்த டெர்மினாலஜி மட்டும் நான் சொல்கிறேன், அதை மட்டும் கவனிங்க. தலையவிழ்தல் அப்படின்னா இதுவரை களவில் இருந்த இறுக்கம் தளர்ந்து மனமகிழ்வுடன் கூடுதல். அடுத்தது நெய்யணி மயக்கம் அப்படின்னா என்னன்னா, மகப்பேரற்ற 16ஆம் நாளோ எண்ணெய் தேய்த்து குளித்து வீட்டுக்கு அழைப்பது, அதுதான் நெய்யணி மயக்கம். துணை அணை அப்படிங்கிறது இரட்டை படுக்கை. சீரடி புல்லுதல், தலைவன் தலைவி காலை தொட்டு வணங்குதல். இந்த டெர்மினாலஜி கொடுத்தெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. ஏமம் உரு கிளவி பாதுகாவலாக சொல்லியதற்கு மறுமொழி. உழப்பு போன இடத்தில் பட்ட துன்பம். இப்போ நான் சொன்னது எல்லாமே கற்பில் தலைவன் கூற்று நிகழ்த்தக்கூடிய இடங்கள்ல இருந்து நூற்பாவில் இருந்து எடுத்த சொல்லாட்சி. அடுத்தது கற்பு காலத்தில் தலைவி கூற்று மொத்தம் 24. இதில் இருக்கக்கூடிய முக்கியமானது எங்கையர் அப்படின்னா எம் தங்கையராகிய பரத்தையர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைவி வந்து என்ன சொல்லுவான்னா, தங்கைன்னு குறிப்பிடக்கூடியது கூட பிறந்த தங்கை இல்லை, பரத்தையரை சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும், முக்கியமான சொல் இதெல்லாம். உடனே நம்ம எங்கையர் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், தங்கையாக இருக்கும் அக்காவாக இருக்கும்னு நினைப்போம். ஆனால் தலைவி வந்து பரத்தையரை தான் எங்கையர் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தலைவி வந்து இறைச்சி பொருள் வைத்து கூறக்கூடிய இடங்கள் எப்படின்னா எந்த இடத்துல சொல்லுவா, அதாவது கற்பியலில் இறைச்சி என்கிற கான்செப்ட் எந்த நிலத்தில் வருதுன்னு டிஆர்பியில் கேள்வி கேட்டால் பாலை நிலம் அல்லது சுர வழி அப்படின்னு வந்து சொல்லுங்க. புரியுதுங்களா? அதுதான் சொல்லுவான், தலைவி இறைச்சி பொருள் வைத்து கூறும் இடங்கள் வந்து சுரவழி அல்லது பாலை நிலம். இறைச்சி பொருள் என்பது உயிரினங்களின் காதல் உருவுகள் பற்றியது. இறைச்சி வந்து கருப்பொருள், அதிலும் உயிருள்ளவை என்ற குறிப்பும் உண்டு அப்படின்னு வந்து தமிழனல் வந்து இறைச்சிக்கு வந்து அழகாக விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. புரியுதுங்களா? அடுத்தது கற்பு காலத்தில் தோழியும் கூற்று நிகழ்த்துவா. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10-15 கூற்று. இதில் வந்து நம்பர்ஸ் கிடையாது, அதனால் இதை கேட்க வாய்ப்பு இல்லை. பட் கற்பில் தோழியும் கூற்று உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது காமக்கிழத்தியர் கூற்று. கற்பில் காமக்கிழத்தியர் அதாவது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது களவு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலைவி மட்டும்தான் வருவாள். கற்பியலில் தலைவி வந்து மனைவி ஆயிடுவா, அதாவது வதுவைன்னு பேர். இதுக்கு வந்து ஏகப்பட்டது வரும். அதாவது வதுவை அப்படிங்கிறது முதல் தாரம், பின்முறை வதுவை பெருங்குல குலத்திங்கிறது என்னன்னா ரெண்டாவது மனைவி. அது காமக்கிழத்தினாவே ரெண்டாவது மனைவி, அதாவது அதுக்கு பின்முறை வதுவை பெருங்குல குலத்தின்னு தமிழில் சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். பின்முறை வதுவை பெருங்குல குலத்தி என்று அழைக்கப்பட்டவள் யாருன்னா காமக்கிழத்தி. அந்த புல்லுதல் மயக்கும் புலவி கண்ணும், அந்த இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புல்லுதல் மயக்கும் புலவி கண்ணும் யார் கூற்று அப்படின்னா காமக்கிழத்தியர் கூற்று. புல்லுதல்னா தழுவுதல் அப்படின்னு வந்து அர்த்தம். அடுத்தது தலைவியின் பண்புகளை தலைவனுக்கு யார் எடுத்துரைப்பார்கள்னா வாயில்கள். இது முக்கியமானது. டிஆர்பியில் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு. தலைவியினுடைய பண்புகளை தலைவனுக்கு யார் யாரெல்லாம் எடுத்துரைப்பாங்கன்னா வாயில்கள்னு பேர். அது 12 பேருன்னு பின்னாடி நூற்பாவில் வரும். செவிலி வந்து முக்காலத்துக்கும் வந்து அந்த அம்மா வந்து நல்வழி காட்டும். கழிவினும் வரவினும் நிகழ்வினும் வழிகொல நல்லவை உரைத்தலும் அல்லவை கெடுதலும் செவிலிக்குரிய ஆகும் என்ப. இந்த நூற்பாவை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
கழிவிடும் வரவினும் நிகழ்வினும் வழிகொள நல்லவை உரைத்தலும் அல்லவை கடிதலும் செவிலுக்குரிய ஆகும் என்ம. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அறிவர். அறிவர்னா அறிஞர் பெருமக்கள், முக்காலம் உணர்ந்தவர்கள். அவங்களும் தலைவனுக்கும் தலைவிக்கும் புத்தி சொல்லுவாங்க. இடித்துவை நிறுத்தலும் அவராதும் கிழவனும் கிழத்தியும் அவரவரை நிற்றலும். இந்த நூற்பாவை கொடுத்து யாருடைய கூற்றுனா அறிவன் கூற்று. அடுத்தது உணர்ப்பு வரை இறப்பினும் செய்குதி பிழைப்பினும் புலத்தலும் ஊடலும் கிழவோர்க்கு உரிய. அதாவது ஊடல் என்பது தலைமகளுக்கு மட்டும்தான் உரித்தானது. ஆனால் சில சமயம் தலைமகனும் ஊடல் நேரிடும். இந்த நூற்பாவை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உணர்ப்பு வரை இறப்பினும் செய்குதி பிழைப்பினும் புலத்தலும் ஊடலும் கிழவோர்க்கு உரிய. இந்த நூற்பாவில் யார் ஊடுதல் பட்டார்கள்னா தலைமகன். இந்த நூற்பா படி தலைமகன் தான் ஊடுதல். உணர்ப்புனா தலைவி ஊடும்போது தலைவன் அதை தீர்க்க முயலுதலே உணர்த்தல் எனப்படும். இதெல்லாம் கேள்வி கேட்பான். தொல்காப்பியம் குறிப்பிடும் உணர்ப்பு என்பது என்ன அப்படின்னா தலைவி ஊடும்போது தலைவன் அதை தீர்க்க முயலுதல் தான் உணர்த்தல். புலத்தல், இந்த லா புலத்தல். புலத்தல்னா என்னன்னா முகத்தை மாற வைத்தல். அப்படி சட்டுன்னு வந்து தலைவினுடைய மாறி போயிடும், அதுதான் புலத்தல்னா முகத்தை வந்து கோபமாக வச்சுக்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புலத்தலும் ஊடலும் ஆகிய இடத்தும் சொலத்தகு கிளவி தோழிக்கு உரிய. இந்த புலத்தல் ஊடல் ரெண்டுமே தோழிக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சொலத்துக்கு கிளவினா சொல்லக்கூடிய கூற்று மட்டும். தோழி தலைவனை எந்தெந்த காலகட்டத்தில் இடித்துரைப்பானா பதத்தை மறுத்தல் வேண்டியும் கிளத்தி மடத்தகு கிழமை உடமையானும் அன்பிலை கொடியும் என்றலும் உரியவள். அதாவது தோழி வந்து தலைவனை அன்பிலை கொடியை என கடிந்து கூறும் உரிமையுடையவள். தோழி வந்து பார்த்திங்கன்னா தலைவலை நீ என்னுடைய தோழி மீது தலைவி மீது அன்பு இல்லை பாசம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவா. அப்புறம் பரத்தையனுடைய தொடர்பை வந்து விட்டுவிடு அப்படிங்கிற சமயத்திலெல்லாம் கடிந்து பேசுவா. மடத்தகு கிழமை, இந்த சொல்லு வந்து முக்கியம். மடத்தகு கிழமைனா இளமையால் அறியாதார் போல் இருக்கும் தன்மை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழிபடு கிழமை அப்படின்னா பணிந்து போகும் இயல்பு. இந்த டேர்ம்லாம் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு அளவின் தோன்றும் காமத்தின் சிறப்பே. அதாவது அம்பல் அளவை பற்றி நாம் களவியலில் பார்த்தோம். அம்பல்னா அப்படியே முணுமுணுப்பாக பேசுறது, அலர்னா சத்தம் போட்டு பேசிக்கிறது. தலைவன் தலைவினுடைய காதலை அப்படியே ஊருக்கு வெளியில் நின்று அப்படியே குசு குசு குசுன்னு பேசுறது அம்பல். அதே சத்தம் போட்டு தெரு சிரிக்கடிக்கிறது அலர். அளவின் தோன்றும் காமத்தின் சிறப்பே.
அப்புறம் கூத்தர் வந்து தலைவிக்கு வந்து ஊடல் தணிவித்தல், அதாவது கூத்தர்கள் நிகழ்த்தும் கூற்றுக்கள்லாம் கற்பியலில் இடம்பெற்றிருக்கு. கூத்தரும் பாணரும் நிடங்கடந்து போய் பேசுதல் அதுவும் இருக்குது. தலைவன் கலங்கும் இடங்கள் இருக்குது. முன்னாடியே சொன்னேன், பின்முறை வதுவை பெருங்குளக்கிழத்தி ரெண்டாம் மனைவி மறுபடியும் அதில் வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதே மாதிரி பாசறையில் மகளிரை அழைத்து போவதில்லை, அந்த இதுவும் நல்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்குங்க. அதே மாதிரி தலைவி தன்னை புகழ்ந்து பேசும் இடங்கள் அப்படிங்கிற நூற்பா இருக்குது. தற்புகழ் கிளவி கிழவன் முன் கிளத்தல் எத்திரத்தானும் கிளத்திக்கு இல்லை முற்புட வகத்த ரெண்டலங்கடையே அப்படின்னு நூற்பா வந்து வருது. அதே மாதிரி பாங்கன் தலைவனுக்கு எதிர்மொழிதல் அப்படின்னா கழறுதல்னு பேர். அந்த கழறுதல்னா என்னன்னா எதிர்த்து பேசுதல். இந்த டேர்ம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியம் குறிப்பிடும் கழறுதல் என்பதுனா எதிர்த்து பேசுதல் பாங்கனுக்கு உண்டு. அடுத்தது பரத்தைற்கு உரிய பிரிவு காலம் முக்கியமானது. தலைவி மாத பூப்பு முடிந்த காலத்திற்கு பின்வரும் 12 நாளும் தலைவன் அவளை பிரிந்து செல்ல மாட்டான். பூப்பின் புறப்பாடு ஈராது நாளும் நீ தகன்று உரையார் என்மனார் புலவர் அப்படின்னு அந்த நூற்பா. அதே மாதிரி தலைவியை வற்புறுத்துவதற்கே செலவழுங்கள். செலவழுங்கள்னால் ஒன்றும் கிடையாதுங்க, பிரயாணம் மேற்கொள்ளுதல்னு அர்த்தம். செலவிடை அழுங்கல் செல்லாமை என்றே வன்புரை குறித்த தவிர்ச்சி ஆகும். இதுவும் வந்து கற்பியலில் இருக்கக்கூடிய முக்கியமான நூற்பா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தலைவி வந்து பூ பெய்தி முடிந்த பின் 12 நாளும் கரு தோன்றும் காலமாததால் நீத்து அகன்று பிரிதல் அறமாகாது. அதாவது பரத்தையை தேடி போக்கும் தலைவனுக்கு சொன்ன அறிவு இது. அதே மாதிரி கல்வி பிரிவிற்கு ஆண்டு வரையறை, அதாவது கல்வி கற்க தலைவன் தலைவியை விட்டு பிரிவதற்கு 3 வருஷம் பிரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. அதாவது வேந்தனுக்கு உதவி புரியும் காவல் பிரிவு வந்து ஓராண்டு மட்டும், பொருள் வயிர் பிரிவுக்கு கணக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வாயில்கள் வந்து 12 பேர். இது முக்கியம். யார் யாருன்னா தோழி, தாய், பார்ப்பன், பாங்கன், பாணன், பாடினி, இளையோர், விருந்தினர், கூத்தர், விரலியர், அறிவர், கண்டோர். இந்த 12 பேருமே வாயில்கள். டிஆர்பியில் தொல்காப்பியம் குறிப்பிடக்கூடிய வாயில்கள் எத்தனை பேருன்னு கிட்டத்தட்ட 7-8 தடவை எனக்கு தெரிஞ்சு கேட்டிருக்கான். இது வரைக்கும் கற்பியலை பார்த்தோம். அடுத்தது நம்ம பொருளியலை பார்க்க போகிறோம். PGTRB Tamil என்றாலே உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டும் Valluvar Vasagar Vattam. Valluvar Vasagar Vattam உங்களது வெற்றிக்கு வழிகாட்டும். Valluvar Vasagar Vattam வேலை வேண்டுவோரின் வேடந்தாங்கலும். நீங்களும் தமிழாசிரியர் ஆகலாம். எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.